வணக்கம், நான் புனிதா. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, கணுக்கால்ல ஏற்படக்கூடிய சுளுக்கு, அதாவது நம்ம ஆங்கிள் ஸ்ப்ரெயின் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கணுக்கால்ல இருக்கக்கூடிய சுளுக்கு ஏன் ஏற்படுதுன்னா, நம்ம கணுக்கால இருக்கக்கூடிய தசைநாரில் ஏற்படக்கூடிய ஒரு காயமாகும். அதாவது நம்ம கீழே விழும்போது நம்மளுடைய பாதம் வெளிப்புறமாகவோ அல்லது உட்புறமாகவோ திரும்புவதனால இந்த தொந்தரவு நமக்கு ஏற்படுது. பொதுவா இந்த தொந்தரவு எந்தெந்த சமயங்கள்ல ஏற்படும்னு பாத்தீங்கன்னா, நான் கவனமின்றி நடக்கும்போது அல்லது கரடுமுரடான பாதையில நடக்கும்போது, இல்லைன்னா விளையாடும் போது, குழந்தைங்க பொ-, பொதுவா கீழே விளையாடும் போது நம்மளுக்கு இந்த தொந்தரவு ஏற்படுது. முதல்ல இந்த ஆங்கிள் ஸ்ப்ரெயின் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா, நம்ம முதல்ல என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் எய்டு நம்ம கொடுக்கணும்னா ஐஸ் கட்டி ஒத்தனம் கொடுக்கணும். ஐஸ் கட்டி கொடுக்கறது அங்க இருக்கக்கூடிய வீக்கத்தை படிப்படியா நல்லாவே கம்மி பண்ணி கொடுக்கும். அதோட நம்ம காலை நன்றாக உயர்த்தி வச்சிருக்கணும். அதாவது நீங்க கீழே உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா தலகாணி வச்சு காலை கொஞ்சம் எலிவேட் பண்ணி வச்சிருக்கணும். அதாவது சேர்ல, நாற்காலியில, பெட்ல ஏதாவது உட்கார்ந்து காலை கீழே தொங்க போட்டிருந்தீங்கன்னா ஒரு ஸ்டூல் வச்சு காலை கொஞ்சம் எலிவேட் பண்ணி வச்சிருங்க. அல்லது படுத்திருக்கீங்க அப்படின்னா ரெண்டு தலகாணி வச்சு காலை கொஞ்சம் நல்லா உயரமா வைக்கணும். இந்த மாதிரி உயரமா வைக்க வைக்கும்போது அங்க இருக்கக்கூடிய நீரின் தன்மை வீக்கமாகிறத தவிர்த்து கொஞ்சம் நம்மளுக்கு வலி இல்லாமையும் இருக்கும். அதோட மட்டும் இல்லாம நம்ம மருத்துவரை ஆலோசித்து எக்ஸ்ரே எடுத்து தசைநார் அல்லது எலும்புகள்ல ஏதேனும் பழுது இருக்கிறதா என்பதை பார்த்துட்டு அவரோட ஆலோசனையை பின்பற்றுவது ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு சுளுக்கு ஏற்பட்ட பகுதியில நம்ம எண்ணெயை வச்சு நீவி விடுறது அல்லது சுடுதண்ணி ஒத்தனம் கொடுக்கறது அங்க இருக்கக்கூடிய தொந்தரவை இன்னும் அதிகமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ நம்ம மருத்துவரை ஆலோசிக்கிறது ரொம்பவே முக்கியம். ரொம்ப நன்றிங்க.